பரவாயில்லடா மகனே, நீ பாட்டுக்கு ஆஃபீஸ்க்கு போ. நான் மருமகளுக்கு தான் நாளைக்கு பிறந்த நாள். நான் கேக்கு வாங்கி அவள் கட் பண்ணுவா, நாங்கள் ரெண்டு பேரும் சாப்பிடுவோம். அதுக்கப்புறம் நீ வந்து சாப்பிட்டுக்கோ.
சரிம்மா, அப்ப நீயே பார்த்து ஆர்டர் பண்ணி எல்லாம் செய்யுங்க, நான் வந்து சாப்பிட்டுக்கிறேம்மா.
அப்பா அடி, கவிதா சொன்ன அதே கடையில் போய் கிராக்கர்ஸ் கேக்கை ஆர்டர் பண்ணிட்டோம். நாளைக்கு வந்துடும். விஜயை கூப்பிட்டு கேக்கை வெட்ட சொல்லணும். ஏம்மா விஜய் இங்கே வா, இங்கே பார் கேக் வந்துருச்சு. உனக்கு இன்னைக்கு பிறந்த நாள்ல, வா வந்து கேக் வெட்டு. நான் அப்படி போய் நின்றுக்கிறேனே.
ஏன் அத்தை இவ்வளவு தள்ளி நிற்கிறீங்க? இங்கே வாங்க, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து செல்ஃபி எடுப்போம். நான் ஸ்டேட்டஸில் போட போகிறேன். என் மேலே எவ்வளோ பாசம் உங்களுக்கு. வாங்க நம்ம செல்ஃபி எடுப்போம்.
ஐயோ என் மேலே தீப்பட்டுருச்சு, சேலை நெருப்பு பத்திக்கிச்சே. விஜய் இங்கே வா வா வா.
இதை வாரத்த. யார் அங்கே பெல் அடிக்கிறது? நீங்கள் யாருடா?
அக்கா அக்கா, இங்க ஒரு அம்மா கேக் ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. அவங்க கிராக்கர்ஸ் கேக் ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. நாங்க டபுள் டெக்கர் ராக்கெட் கேக்க போய் மாத்தி கொடுத்துட்டோம்க்கா. சாரிக்கா.
அடப்பாவிகளா, கொளுத்தி விட்டுட்டு சாரியா கேட்டுட்டு இருக்கீங்க.
ஐயோ எனக்கு எரியுதே, காந்துதே காந்துதே. விஜய் சீக்கிரம் பையனை வர சொல்ல விஜய், எனக்கு எரியுதே ஐயோ.
ஏங்க அம்மா மேலே தீ?
ஐயோ, என்னடி சொல்ற? என் அம்மா சூசைட் பண்ணிக்கிடுச்சா?
சூசைட் பண்ணுற ஆளாங்க உங்க அம்மா. அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, பட்டாசு வெடிச்சிருச்சுங்க.
என்னது, பட்டாசு வெடிச்சிருச்சா? என்ன விஜய் சொல்லுத? முழுசாதான் கதையை சொல்லேன். என்னதான் நடந்துச்சு?
நீங்கள் வாங்க, ஹாஸ்பிட்டல் போகணும் முதல்ல. நீங்கள் வந்தக்கப்புறம் நான் எல்லா கதையும் சொல்கிறேன், முதல்ல வாங்க. ஹலோ டாக்டர், நான் விஜய் பேசுகிறேன்.
ஹலோ, ஓ விஜயா, சொல்லுமா. உன்னை பார்த்து எவ்வளோ நாள் ஆச்சு? ஸ்கூல் படிக்கும் போது பார்த்தது.
அதெல்லாம் இருக்கட்டும், என் அத்தை மேலே இப்போ தீ பட்டுருச்சு. அடுத்து என்ன பண்ணணும், என்ன ட்ரீட்மெண்ட் கொடுக்கணும்?
அப்படியே விஜய், தீப்புண்ணை பொறுத்த வரைக்கும் 80% மேலன்னா ரொம்ப சீரியஸு. அபவ் 90-95%னா ஆள் வந்து காப்பாற்ற முடியாது. நீ எந்த ஸ்டேஜ் நீ கொஞ்சம் சொல்லு.
அப்படியா? எப்படி கண்டுபிடிக்கிறது?
முகத்தில் இருக்கா? இருந்தால் 20% போட்டுக்கோ.
ஆமாம் ஆமாம், முகத்தில் இருக்கு 20%.
ரெண்டு கையிலையும் இருந்துச்சுன்னா 40% போட்டுக்கோ.
சூப்பர், ஒரு 50 தேறிட்டு இன்னும் ஒரு 30 வராதா?
எப்படி வேற எங்கேயாவது பொண்ணு இருக்கா பாரும்மா. தீப்புண் வேறு எங்கேயாவது இருந்துச்சுன்னா சொல்லு.
ஐயோ ஐயோ இல்லையே. அத்தை இந்த காலை தூக்குங்க, அத்தை அந்த காலை தூக்குங்க, வேற எங்கேயுமே இல்லையே.
ஓ, இப்போ வேற எங்கேயும் இல்லை அப்படின்னா 50-50 விளக்கேக்க சான்சஸ் இருக்கும்மா. சரி, நான் வச்சிடுறேம்மா.
ஆ விஜய் விஜய் நான் வந்துட்டேன். வாங்கம்மா ஆஸ்பத்திரிக்கு போவோம்.
இங்க பாருங்க, அம்மாவுக்கு வேண்டிய எல்லா ட்ரீட்மெண்ட்டும் நாங்க பண்ணியிருக்கிறோம். இப்ப எல்லாம் ஆயின்மெண்ட் போட்டிருக்கோம். இந்தாங்க, இந்த ஆயின்மெண்ட்டை நீங்க தொடர்ந்து வீட்டுல வச்சு போட்டுக்கோங்க. வேற எதுவும் எமர்ஜென்சினா எங்களுக்கு ஃபோன் பண்ணுங்க.
ஓகேங்க டாக்டர், ரொம்ப thanks doctor.
ச்சே, தப்பிச்சிருச்சே இந்த கிழவி.
ஏய் அப்படிலாம் சொல்லாதடி, என்ன இருந்தாலும் அவங்க என் அம்மாடி. சரி இந்தா வா, உனக்கு திரும்பவும் வேலை வந்துருச்சு. இந்த ஆயின்மெண்ட்டே அம்மா தீ புண்ணெல்லாம் போட்டு விடுறேன், அவங்க சீக்கிரம் சரியாகட்டும்டி.
ஐயோ என்னடா இது. சரி ஆயின்மெண்ட்டு போடுறேன், வேற வழி இல்லையே. ஏங்க ஏங்க உங்க அம்மாவுக்கு பேச்சு மூச்சே இல்லைங்க.
என்னது, என் அம்மாவுக்கு பேச்சு மூச்சு வரலையா? ஏய் என்னடி சொல்ற, கொஞ்சம் நல்லா பாருடி.
ஆமாங்க, அத்தைக்கு பேச்சு மூச்சே இல்லை, நகரவே மாட்றாங்க.
அப்ப என் அம்மா போயிருச்சா? கொஞ்சம் நல்லா பாரு விஜய்.
ஆமாங்க, உங்க அம்மா போயிருச்சு.